வணக்கம். லாரிகளில் கண்டெய்னர்கள் ஏற்றிச் செல்வது நமது சாலைகளில் வழக்கமான ஒரு காட்சியாகும். எனவே இதுபோன்ற கண்டெய்னர்களை பார்க்கும்போது நம்மில் பெரும்பாலானோர் அவற்றை கண்டுகொள்வதே இல்லை. ஆனால் சரக்கு போக்குவரத்தில் ஒரு உலகளாவிய புரட்சியையே ஏற்படுத்தியுள்ளன இந்த எளிய கண்டெய்னர்கள். கப்பல் போக்குவரத்து, துறைமுக செயல்பாடுகள் மற்றும் உள்நாட்டு சரக்கு போக்குவரத்து ஆகியவற்றின் மூலமாக பொருளாதாரத்தில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன கண்டெய்னர்கள். அதெல்லாம் எப்படி சாத்தியமானது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். அதோடு கேரளாவில் உள்ள விழிஞ்சம் சரக்கு பெட்டக துறைமுகம் எப்படி நம் நாட்டின் முன்னேற்றத்தை அதிகரிக்க முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். பிளிப்கார்ட் அல்லது அமேசான் மூலம் ஒரு போன் ஆர்டர் செய்வதாக வைத்துக் கொள்வோம். மிக அருகிலுள்ள கிடங்கில் இருந்துதான் அந்த பொருள் நமக்கு அனுப்பி வைக்கப்படும். மிக எளிதாக சொல்லிவிட்டோம். ஆனால் இந்த போன் அந்த வேர்ஹவுஸிற்கு எப்படி வந்தது என்று நாம் எப்போதாவது சிந்தித்திருக்கிறோமா? சீனாவிலோ தாய்வானிலோ தயாரிக்கப்பட்ட மொபைல் போன்களை ஆர்டருக்கேற்ப கண்டெய்னர்களில் ஏற்றுவது முதல் தொடங்குகிறது அந்த பயணம். 20 அடி மற்றும் 40 அடி நீளம் கொண்ட இரண்டு அளவு கண்டெய்னர்கள் இன்று நடைமுறையில் உள்ளன. 20 அடி கொண்ட ஒரு கண்டெய்னரில் 21,000த்திற்கும் மேற்பட்ட போன்களை ஏற்றி நிறைக்க முடியும். அதற்கு சில மணி நேரங்கள் மட்டும்தான் ஆகும். பின்னர் அந்த கண்டெய்னர்கள் சாலை அல்லது ரயில் மூலம் துறைமுகத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். கண்டெய்னரின் உள்ளடக்கம், அனுப்புபவரின் விவரங்கள், பெறுபவரின் விவரங்கள் போன்றவையெல்லாம் துறைமுகத்திற்கு வழங்க வேண்டும். பின்னர் கிரேன்களை பயன்படுத்தி பெரிய கப்பல்களில் கண்டெய்னர்கள் அடுக்கி வைக்கப்படுகின்றன. கார்கோ ஹோல்டுகளின் உதவியோடு கண்டெய்னர்கள் குறிப்பிட்ட இடத்தில் வைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு வரிசையிலும் ஒரு 40 அடி கண்டெய்னரோ அல்லது இரண்டு 20 அடி கண்டெய்னரோ அடுக்கி வைக்க முடிந்த விதத்தில் ஹோல்டுகள் அமைக்கப்பட்டிருக்கும். கப்பல் ஒன்றுக்கு மேற்பட்ட வெவ்வேறு துறைமுகங்களுக்கு செல்லும் என்பதால் அதற்கேற்ப வரிசைப்படுத்தி கண்டெய்னர்கள் அடுக்கப்படும். இந்த செயல்முறைக்கு இன்று சராசரியாக 36 மணி நேரம் தேவைப்படுகிறது. ஆனால் கடந்த காலங்களில் சரக்கு போக்குவரத்து அவ்வளவு சுலபமாக இருந்திருக்கவில்லை. சாக்குகளிலும் பீப்பாய்களிலும் சரக்குகள் நிறைக்கப்பட்டிருந்த அந்த காலத்தில் அவற்றை துறைமுகத்திற்கு கொண்டு வந்து கப்பலில் ஏற்றுவதற்கு அதிக நேரம் தேவைப்பட்டது. உதாரணமாக ஒரு சரக்கு கப்பல் பயணிக்க ஒரு மாதம் எடுத்துக்கொண்டால் அதை ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் 2 வாரங்கள் வீதம் ஆகியிருந்தது. மேலும் ஏராளமானவர்களின் உழைப்பும் தேவைப்பட்டதால் அதற்கான செலவும் மிக அதிகமாக இருந்தது. கொள்கலன்கள், அதாவது கண்டெய்னர்களின் வருகையுடன் அனைத்தும் மாறிவிட்டது. இயந்திரங்களின் உதவியுடன் கொள்கலன்களை வேகமாக கப்பலில் ஏற்ற முடியும் என்ற நிலை ஏற்பட்டது. அது சரக்கு போக்குவரத்தின் நேரத்தையும் செலவையும் வெகுவாக குறைத்துவிட்டது. அதனால் கப்பல் மூலமான சரக்கு போக்குவரத்து பெரும் பாய்ச்சலை ஏற்படுத்தியது. இன்று உலகின் 80% சரக்கு போக்குவரத்து கடல் வழியாகத்தான் நடைபெறுகிறது. மற்ற மார்க்கங்களை விட கப்பல் மார்க்கமான சரக்கு போக்குவரத்திற்கு ஆகும் செலவு மிகவும் குறைவு என்பதுதான் அதற்கு காரணம். விமானம் மூலமான சரக்கு போக்குவரத்து தான் மிகவும் வேகமானது என்றாலும் அதற்கு ஆகும் செலவு மிக அதிகமாகும். கப்பல் மூலமான சரக்கு போக்குவரத்து மெதுவானது என்றாலும் மிகவும் செலவு குறைவான வழி இதுதான்.
வேகம் மற்றும் செலவின் அடிப்படையில் இவை இரண்டிற்கும் இடையில் உள்ளது சாலை மற்றும் ரயில் மூலமான சரக்கு போக்குவரத்து. ஆனால் மிக அதிக சரக்குகளை எடுத்துச் செல்லவும் அவற்றை உலகில் எங்கும் விநியோகிக்கவும் கூடிய திறன் மற்ற இரண்டு மார்க்கங்களை விட அதிகமாக கப்பலுக்குத்தான் உள்ளது. கப்பல்கள் துறைமுகத்தை விட்டு வெளியேறியவுடன் போக்குவரத்து நெரிசலோ பிற தடைகளோ இல்லாததால் 24 மணி நேரமும் பயணிக்க முடியும். கண்டெய்னர் கப்பல்கள் உலக அளவில் பிரபலமடைந்துள்ள நிலையில் மேலும் செலவை குறைப்பது எப்படி என்பதாக மாறியது அடுத்த சிந்தனை. இது மிகப்பெரிய கப்பல்களின் கட்டுமானத்திற்கு வழிவகுத்தது. கப்பல்களின் அளவு இரு மடங்காக இருந்தாலும் அவற்றை கட்டமைப்பதற்கும் இயக்குவதற்குமாகும் செலவு அந்த அளவுக்கு அதிகரிப்பதில்லை. அதன் மூலம் உலகின் மிகப்பெரிய கண்டெய்னர் கப்பல்களை கட்டுவதற்காக மிக பெரும் போட்டி நிலவி வருகிறது. ஹூண்டாயின் அல்ஜசீராஸ் கிளாஸ் தான் இன்று உலகின் மிகப்பெரிய கண்டெய்னர் ஷிப் ஆகும். தென்கொரியாவின் சாம்சங் மற்றும் டேவோ இணைந்து உருவாக்கியுள்ள இந்த கப்பல்களில் 24,000 கண்டெய்னர்கள் வரை ஏற்றிச் செல்ல முடியும். 400 மீட்டர் நீளம், 61 மீட்டர் அகலம் மற்றும் 16.5 மீட்டர் டிராஃப்டும் கொண்ட இந்த பிரம்மாண்டமான கப்பல் 1 லட்சத்திற்கும் மேலான குதிரை திறன் கொண்ட என்ஜின் மூலம் இயக்கப்படுகிறது. இந்த என்ஜினின் உயரம் மட்டும் ஒரு 3 மாடி கட்டிடத்தின் அளவு இருக்கும். இந்த கப்பலில் உள்ள அனைத்து கண்டெய்னர்களையும் நீளவாக்கில் தொடர்ச்சியாக அடுக்கி வைத்தால் அது 100 கிலோமீட்டருக்கு மேல் நீண்டிருக்கும். மேலும் கப்பலின் அதிகபட்ச கொள்ளளவான 2 லட்சம் டன் அரிசியை நிரப்பினால் அது தமிழகத்தின் மொத்த மக்களுக்கும் 2 வாரங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் இன்று இந்தியாவில் உள்ள ஒரு துறைமுகத்தில் கூட இந்த ராட்சச கப்பல்களை நிறுத்த முடியாது. நமது நாட்டின் பெரிய துறைமுகங்கள் கூட அதிகபட்சமாக 15,000 கண்டெய்னர்களை ஏற்றும் திறன் கொண்ட கப்பல்களை மட்டுமே கையாளும் திறனை கொண்டுள்ளன. அதன் காரணமாக மதர்ஷிப்புகளில் இந்தியாவிற்கு வரும் சரக்குகள் மற்ற நாடுகளின் பெரிய துறைமுகங்களில் இறக்கப்பட்டு அங்கிருந்து சிறிய கப்பல்களின் மூலமாக மட்டுமே நமது துறைமுகங்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும். தற்போது இந்தியாவிற்கான சரக்கு போக்குவரத்தில் 1/3 பங்கு ஐக்கிய அரபு அமீரகம், ஒமான், இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் துறைமுகங்கள் வழியாகத்தான் வருகிறது. அதில் பெரும்பகுதி கொழும்பு துறைமுகம் வழியாகவே வருகிறது. மதர்ஷிப்புகள் நெருங்க முடியாது என்பது மட்டுமல்ல நமது நாட்டில் உள்ள துறைமுகங்களின் குறைபாடு. போதுமான செயல்திறனையும் கொண்டிருக்கவில்லை இங்குள்ள துறைமுகங்கள். இன்று ஒரு சராசரி கப்பல் இந்தியாவில் உள்ள துறைமுகத்தில் கண்டெய்னர்களை ஏற்றி இறக்குவதற்கு குறைந்தது 36 மணி நேரம் ஆகும். ஆனால் துபாய், சிங்கப்பூர், சீனாவில் உள்ள சிறந்த துறைமுகங்களில் இதன் 1/3 பங்கு நேரம் மட்டுமே ஆகும். கப்பல்கள் துறைமுகத்தில் அதிக நேரம் நிற்க வேண்டியுள்ளதால் அது செலவுகளையும் அதிகரிக்கிறது. இந்தியாவில் உள்ள துறைமுகங்களில் இறக்குமதி அல்லது ஏற்றுமதி செய்யப்படும் ஒரு கண்டெய்னருக்கு சுமார் $1,200 செலவாகும். ஆனால் சீனாவில் அது $600 சிங்கப்பூரில் $400 மட்டும் உள்ளது. ஒரே பொருள் இந்தியாவிலும் சீனாவிலும் தயாரிக்கப்படுவதாக வைத்துக் கொள்வோம். இந்தியாவில் சீனாவை விட குறைந்த செலவில் உற்பத்தி செய்ய முடிந்தாலும் ஏற்றி அனுப்புவதற்காகும் கூடுதல் செலவு காரணமாக ஆர்டரை இழக்க நேரிடும். அதனால் நமது நாட்டின் தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. துறைமுகங்களை அதிக திறன் கொண்டவையாக மாற்றுவதன் மூலம் மட்டுமே அதை சரி செய்ய முடியும்.
கேரளாவின் இருப்பிடம் சர்வதேச கடல் பாதைக்கு அருகாமையில் இருப்பதால் மதர்ஷிப்புகள் அவற்றின் வழித்தடத்தில் இருந்து அதிகம் விலகாமல் அங்குள்ள துறைமுகங்களை அடைய முடியும். அதனால் மதர்ஷிப்புகளில் இருந்து சிறிய கப்பல்களுக்கு சரக்கை மாற்றிவிடும் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட்டுகளாகவும் அவை இயங்க முடியும். ஆனால் அவையெல்லாம் சாத்தியமாக வேண்டுமானால் பெரிய மதர்ஷிப்புகள் நெருங்கும் வகையில் நமது நாட்டின் துறைமுகங்கள் நவீனமயமாக்கப்பட வேண்டும். அதோடு துறைமுகங்களில் இருந்துள்ள சாலை மற்றும் ரயில் பாதை வலையமைப்புகளும் மேம்படுத்தப்பட வேண்டும். நமது நாட்டின் மிக நீண்ட கடலோரத்தில் அமைந்துள்ள துறைமுகங்களை மேம்படுத்த வேண்டும் எனும் நோக்கத்தில் சாகர்மாலா என்ற ஒரு பெரிய திட்டமே கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த துறைமுகங்களை மேம்படுத்துவதன் மூலம் கப்பல் போக்குவரத்தை சீராகவும் செயல்திறன் மிக்கவையாகவும் மாற்றி அதன் மூலம் சரக்கு போக்குவரத்திற்கான செலவை வெகுவாக குறைக்கலாம். நமது நாடு உட்கட்டமைப்பு வசதிகளில் இப்போதும் பின்தங்கிய நிலையில் உள்ளதென்பதில் சந்தேகமில்லை. நமது ஒளிமயமான எதிர்காலத்திற்காக இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்த ஜாதி, மத, அரசியல் பாகுபாடின்றி அனைத்து விதமான ஆதரவையும் வழங்குவது குடிமக்களாகிய நமது கடமையாகும்.